ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா. நான் உங்க வீராணமே சபரி. நம்ம எல்லாரும் சேர்ந்து மெகா பாவை நோன்பு இருக்க போறோம். இந்த மெகா பாவை நோன்புல பிரார்த்தனைகளை எப்படி வைக்கணும் அப்படின்றது தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். நம்மளை சுத்தி எத்தனையோ பேர் ஆன்மீகம் பேசுறாங்க. ஆனா அந்த ஆன்மீகம் பேசுறவங்களுக்குள்ளேயே சில விஷயங்கள் வித்தியாசப்படும். அதுல ஒண்ணுதான் பிரார்த்தனை முறை. சில ஆன்மீக பேச்சாளர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, கடவுள்கிட்ட நம்ம என்ன வேணும் அப்படின்னு பிரார்த்தனையே வைக்க தேவையில்ல, கடவுளுக்கே தெரியும் நம்மளுக்கு என்ன கொடுக்கணும்னு. நம்மளை படைச்ச கடவுளுக்கு நம்மளுக்கு என்ன வேணும்ன்றது தெரியாதா? அது மட்டும் இல்லாம நம்ம ஏதாவது வேணும்னு கேட்டா கொஞ்சமா தான் நம்மளால கேட்க முடியும். ஆனா கடவுள் நம்மளுக்கு நிறைய கொடுக்கணும்னு கூட நினைப்பார் இல்லையா? நம்ம கொஞ்சமா கேட்டு கடவுள் அதை மட்டும் கொடுத்துட்டாரு அப்படின்னா நம்மளுக்கு கம்மியா தானே கிடைக்கும். கடவுள்கிட்டயே நம்ம விட்டுட்டோம்னா கடவுள் பெருசா கொடுப்பாரே அப்படின்னு சொல்லி நான் கேட்டிருக்கேன். ஆனா என்னோட அனாலிசிஸ் படி கண்டிப்பா பிரார்த்தனையில நம்ம தான் கடவுள்கிட்ட என்ன வேணும் அப்படின்றத தெளிவா கேட்கணும். அதுக்கு நான் எங்க இருந்து சான்று எடுக்க போறேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்மளோட சனாதன தர்மத்துல எல்லா இத்திகாச புராணத்திலையும் பாத்தீங்க அப்படின்னா எத்தனையோ பேர் தவம் செய்வாங்க. நல்லவங்களும் தவம் செஞ்சிருக்காங்க, கெட்டவங்களும் தவம் செஞ்சிருக்காங்க. யார் உண்மையா தவம் செஞ்சாலும் அந்த இடத்துல கடவுள் தோன்றி தவம் செஞ்சவங்க கிட்ட ஒரு விஷயத்த கண்டிப்பா கேட்பாரு. அவர் என்ன கேட்பாரு அப்படின்னா, உனக்கு என்ன வரம் வேண்டும் அப்படின்னு கேட்பாரு. கடவுளுக்கு தான் நல்லாவே தெரியுமே இவன் எதுக்காக தவம் இருக்கிறான்னு. ஏன்னா தவம் இருக்கிறவன் ஒரே ஒரு நோக்கத்துக்காக தானே தவம் இருக்கிறான். கடவுளால நிச்சயம் கண்டுபிடிக்க முடியும் அவன் எதுக்காக தவம் இருக்கிறான்னு. இருந்தும் கடவுள் என்ன கேட்கிறாருன்னா, உனக்கு என்ன வேணும்னு அவன் வாயாலேயே சொல்லணும் அப்படின்றதுக்காக தான் கடவுள் தோன்றி மொத கேள்வியா உனக்கு என்ன வரம் வேணும் அப்படின்னு கேட்கறாங்க. அந்த சான்றை வச்சு என்னோட அனாலிசிஸ்ல நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, நம்மளுக்கு என்ன வேணும் அப்படின்றத நம்ம தான் கடவுள்கிட்ட கேட்கணும். சரி, இப்ப நம்ம பிரார்த்தனை முறைக்கு வருவோம். பாவை நோன்புல திருப்பாவை பாசுரங்கள்ல ஆண்டாள் பலவிதமான பலன்கள் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம ஆல்ரெடி நம்மளோட சேனல்ல பாவை நோம்போட பலன்கள் என்ன அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோவோட லிங்கை இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன்ல நான் உங்களுக்கு கொடுக்குறேன். இது வரைக்கும் நீங்க அந்த வீடியோவை பார்க்கல அப்படின்னா இப்ப அந்த வீடியோவை பார்த்து பாவை நோம்போட பலன்கள் என்ன அப்படின்னு ஆண்டாள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நீங்க இந்த நோன்பை நம்ம கொடுத்த ஃபர்ஸ்ட் செகண்ட் தேர்ட் சாய்ஸ்ல எந்த சாய்ஸ் எடுத்துக்கிட்டாலும் இதுல இருக்கிற பலன்கள் பரிபூர்ணமா நம்மளுக்கு கிடைக்கும். அதனால நம்மளோட பிரார்த்தனையில இந்த பலன்களை திரும்ப நம்ம சொல்லணும் அப்படின்னு அவசியம் இல்லை. ஏன்னா இந்த பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி தான் ஆண்டாள் அந்த திருப்பாவை எழுதியிருக்காங்க. அந்த திருப்பாவையில சொல்லப்பட்டிருக்கிற மாதிரி தான் நம்ம நோன்பு இருக்க போறோம். அதனால அந்த திருப்பாவையை நம்ம சொல்லும் போதே அதோட பலன்கள் நிச்சயமா நம்மளுக்கு கிடைச்சிரும். அதுக்காக அந்த பலனை திரும்பி தனியா நம்ம கேட்கணும்னு அவசியம் இல்லை. ஆனா அது இல்லாம நம்ம எத்தனை பிரார்த்தனை வேணா வைக்கலாம். சில பேர் சொல்லுவாங்க, ஒரு தடவை நோன்பு இருக்கும்போது ஒரு பிரார்த்தனை தான் வைக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா, ஒரு பிரார்த்தனை இல்லை, நீங்க 100 பிரார்த்தனை கூட வச்சுக்கோங்க. ஆனா ஒரு பிரார்த்தனைக்கும் இன்னொரு பிரார்த்தனைக்கும் எந்த கிளாஷும் ஆகக்கூடாது. இன்னும் புரியுற மாதிரியே சொல்றேன். இப்போ நம்ம 30 நாள் நோன்பு இருக்க போறோம். இப்போ மொதல் நாள் வேண்டுதல்ல எனக்கு சீக்கிரமா வேலை கிடைக்கணும் அப்படின்னு வச்சுட்டு, ரெண்டாவது நாள் வேண்டுதல்ல எனக்கு சீக்கிரமா ஒரு ஃபாரின் ட்ரிப்பு போகணும் அப்படின்னு வச்சுட்டு,
அதுக்கு அடுத்த நாள், அதாவது
மூணாவது நாள் வேண்டுதல்ல என்னோட அக்காக்கு சீக்கிரமா கல்யாணம் நடக்கணும் அப்படின்னு கூட வேண்டிக்கலாம். ஆனா இப்போ நான் சொன்ன 3 வேண்டுதலுமே தனித்தனி வேண்டுதல். இந்த 3 வேண்டுதலுக்குள்ள எந்த கிளாஷுமே ஆகல. இப்போ இதே வேண்டுதலை நான் கிளாஷ் ஆகிற மாதிரி சொல்றேன் பாருங்களேன். மொத நாள் வேண்டுதல்ல எனக்கு சீக்கிரமா வேலை கிடைக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு, ரெண்டாவது நாள் வேண்டுதல்ல எனக்கு வேலை கிடைக்கலனாலும் பரவாயில்ல, ஒரு பிஸ்னஸ் ஆவது ஏற்பாடு பண்ணி கொடுத்துரு கடவுளே அப்படின்னு சொல்லிட்டு, மூன்றாவது நாள் வேண்டுதல்ல எனக்கு வேலையும் கிடைக்கல பிஸ்னஸும் செட் ஆகலைன்னா கூட பரவாயில்ல, ஒரு லாட்ரி சீட்ல எனக்கு ஏதாவது ஒரு ஜாக்பாட் விழுற மாதிரி ஏற்பாடு செய்ய அப்படின்னு வேண்டக்கூடாது. அதாவது நம்ம ஒரு வேண்டுதலை வச்சுட்டு ரெண்டாவது நாள் அந்த வேண்டுதலை மாற்றக்கூடாது. புதுசா ஒரு வேண்டுதல் இந்த பழைய வேண்டுதலோட எந்த கிளாஷும் ஆகலைன்னா தாராளமா எத்தனை வேண்டுதல் வேணாலும் சேர்த்திக்கலாம். இப்போ உங்களுக்கு ஒரு கேள்வி வரும், அது ஏன் கிளாஷ் ஆகக்கூடாது அப்படின்னு. அதுக்கான பதிலை தான் இப்போ நான் சொல்ல போறேன். ஏன் கிளாஷ் ஆகக்கூடாது அப்படின்னா, நம்ம மொதல் நாள் வேண்டும் போது எனக்கு எப்படியாவது சீக்கிரமா ஒரு வேலை கிடைக்கணும் அப்படின்னு வேண்டும் போது ஆண்டாலும் பெருமாளும் என்ன பண்ணுவாங்கன்னா, இவனுக்கு வேலை வேணும் அப்படின்னு வேண்டிக்கிறான், இவனுக்கு எந்த கம்பெனியில வேலை கொடுக்கலாம் அப்படின்னு யோசிச்சு அந்த கம்பெனியோட முதலாளி மனசுல ஒரு இன்டர்வியூ ஒன்று வச்சு ஆள் எடுக்கலாமே அப்படின்னு யோசிக்க வச்சு அந்த முதலாளிய அந்த அட்வர்டைஸ்மெண்ட்டை போட வச்சு அந்த அட்வர்டைஸ்மெண்ட் உங்க கண்ணில் பட வச்சு அந்த அட்வர்டைஸ்மெண்ட்டை நீங்க அப்ளை பண்றதுக்கு உங்களுக்கு விருப்பம் வர்ற மாதிரி செஞ்சு அந்த இன்டர்வியூக்கு போகும்போது உங்க மேல ஒரு நல்ல அபிப்பிராயம் வர்ற மாதிரி அந்த முதலாளியை நினைக்க வைக்கிற மாதிரி ஆண்டாலும் பெருமாளும் பண்ணுவாங்க. ஆனா நம்ம அதுக்குள்ளேயே ரெண்டாவது நாள் நோம்புல வேலை கிடைக்கலனாலும் பரவாயில்ல, எனக்கு சீக்கிரமா ஒரு பிசினஸை ஏற்பாடு பண்ணி கொடு அப்படின்னு கேட்கும்போது உடனே ஆண்டாலும் பெருமாளும் அந்த முதலாளியோட மனசை மாத்துற வேலையை விட்டுட்டு, இவன் பிசினஸ் வேணும்னு கேட்கறான், இந்த பிசினஸுக்கு இவனுக்கு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் வேணுமே, இவனுக்கு எந்த துறை பிசினஸ் செட் ஆகும் அப்படின்னு யோசிச்சு அந்த பிசினஸ் சம்பந்தமான ஐடியா எந்த இடத்துல போனா நமக்கு கிடைக்குமோ அந்த ஐடியாவை நம்மளுக்கு ரீச் பண்ண வச்சு நம்ம அந்த பிசினஸ் செய்யலாம் அப்படின்னு முடிவெடுத்து அதுக்கான இன்வெஸ்ட்மெண்ட்டை நம்ம எப்படி ஏற்பாடு பண்றது அப்படின்ற யோசனையை ஆண்டாலும் பெருமாளும் ஏற்படுத்துவாங்க. இந்த வேலையை ஆண்டாலும் பெருமாளும் செஞ்சிட்டு இருக்கும்போது மூணாவது நாள் நோம்புல எனக்கு வேலை கிடைக்கலனாலும் பரவாயில்ல, பிசினஸ் செட் ஆகலனாலும் பரவாயில்ல, எனக்கு ஏதாவது ஒரு லாட்ரி சீட்ல ஜாக்பாட் அடிக்க வைக்க கூடாதா அப்படின்னு கேட்டா மறுபடியும் ஆண்டாலும் பெருமாளும் அந்த வேலையை விட்டுட்டு இவனுக்கு எந்த வகையில ஒரு ஜாக்பாட்ல இன்கம் கொண்டு வரலாம் அப்படின்னு யோசிச்சு நம்மள கைட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. இப்படி நம்ம என்ன வேண்ட போறோன்ற தெளிவு நமக்கும் இல்லாம அந்த தெளிவை கடவுளுக்கும் நம்ம கொடுக்காம இந்த நோன்பை இருக்கிறத விட இந்த நோன்பை நம்ம சரியா பயன்படுத்தி நம்மளுக்கு தேவையான எத்தனை விஷயங்கள் இருக்கோ அத்தனையும் நம்ம கடவுள்கிட்ட கேட்டு ஆண்டாலும் பெருமாள் கிட்டையும் அதை வரமா வாங்கிக்க முடியும். இந்த நோன்பு இருக்கும்போது சில பேர் என்கிட்ட சொல்லுவாங்க, மொதல் நாள் நான் ஒரு விஷயம் கேட்டேங்க, ரெண்டாவது நாள் நான் என்ன கேட்டேன்றதே மறந்துருச்சு, பல கஷ்டங்கள் மனசுல இருக்கு, எந்த விஷயத்தை வேண்டுனே எனக்கு தெரியல அப்படின்னு சொல்றது உண்டு. அதுக்காக தான் நாங்க என்ன சொல்றோம்னா, இந்த பாவை நோன்பு இருக்கிறவங்க நான் சொன்ன விஷயத்த மனசுல வச்சுக்கிட்டு ஒரு பேப்பர் பேனாவை எடுத்து உங்களுக்கு என்னென்னலாம் வேண்டுதல் இருக்கோ அதை எல்லாத்தையும் உங்களுக்கு புரியுற மாதிரி அந்த பேப்பர்ல எழுதி அந்த பேப்பரை பூஜை ரூம்ல ஏதாவது ஒரு முக்கியமான இடத்துல வச்சிருங்க. தினமும் பாவை நோன்புக்காக 30 நிமிஷத்தை ஒதுக்கும் போது பிரார்த்தனை செய்ய வேண்டிய நேரம் அப்படின்னு நான் சொல்லும் போது கொஞ்சமும் தயக்கம் இல்லாம அந்த பேப்பர் எடுத்துட்டு உங்களோட பிரார்த்தனைய மனசுக்குள்ளேயே படிச்சுட்டு வாங்க. ஆண்டாள் மேலையும் பெருமாள் மேலையும் முழு நம்பிக்கை வைங்க. நிச்சயமா உங்களோட பிரார்த்தனை உங்களுக்கு நிறைவேறும். இந்த பிரார்த்தனையில ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் இருக்கு. இப்போ முதல்ல எனக்கு எப்படியாவது ஒரு வேலை கிடைக்கணும் அப்படின்னு நம்ம வேண்டுறோம் இல்லைங்களா? ஒரு 10வது நாள் ஒரு பெரிய கம்பெனில இருந்து உங்களுக்கு இன்டர்வியூ வருது அப்படின்னு வச்சுக்கோங்க. நீங்க ரொம்ப சந்தோஷப்பட்டு, அப்பேற்பட்ட கம்பெனில இருந்து என்ன இன்டர்வியூக்கு கூப்பிட்டுருக்காங்களா, எனக்கு இது போதும் கடவுளே, எனக்கு வேலையே கிடைக்கலனாலும் பரவாயில்ல, இன்டர்வியூக்கு கூப்பிட்டாங்கல்ல அதுலயே எனக்கு திருப்தி ஆயிடுச்சு அப்படின்னு நினைக்கவே கூடாது. நீங்க வச்ச பிரார்த்தனை முழுசா நிறைவேற வரைக்கும் இன்னும் நிறைவேறல, ஆனா நிச்சயம் நிறைவேறும், ஆண்டாலும் பெருமாளும் அதை நிறைவேற்றியே தீருவாங்க அப்படின்ற முழு நம்பிக்கையோட கடைசி செகண்ட் வரைக்கும் மனசை விட்டுடாம உங்க பிரார்த்தனையில ஸ்ட்ராங்கா நில்லுங்க. அழுகிற குழந்தைக்கு தான் பால் கிடைக்கும் அப்படின்னு சொல்ற மாதிரி இந்த பாவை நோம்புல நம்ம இருந்து எப்படி ஒரு சின்ன குழந்தை தன்னோட தாய் கிட்ட அன்பை காமிச்சு அடம் பிடிச்சு தான் ஆசைப்பட்ட விஷயத்த தன்னோட தாய்கிட்ட இருந்து வாங்கிக்குமோ, அதே மாதிரி நம்மளும் திருப்பாவை அப்படின்ற பாசுரங்கள் மூலியமா ஆண்டாள் மேலையும் பெருமாள் மேலையும் அன்பை காமிச்சு பிடிவாதமா நம்மளோட பிரார்த்தனைகளை ஆண்டாள் பெருமாள் கையால நிறைவேற்றிக்குவோம். இந்த பாவை நோம்புல கடைசி வரைக்கும் உங்களோட நான் துணை நின்று உங்க பிரார்த்தனைகள் நிறைவேறதுக்கு நான் உதவி செய்ய தயாரா இருக்கேன். நிச்சயம் உங்க பிரார்த்தனைகள் நிறைவேறுன்ற நம்பிக்கையோட இந்த மெகா பாவை நோன்பை நம்ம சக்சஸ்ஃபுல்லா இந்த மார்கழி மாசத்துல முடிக்கலாம். ஹரே ராமா, ஹரே கிருஷ்ணா.